திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூன் இருபத்தி மூணு திங்கட்கிழமை, பதிமூன்றாம் தேய்பிறை இரவு ஒன்பது மணி வரை கார்த்திகை விண்மீன் பிற்பகல் இரண்டரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து நாற்பத்தி எட்டாவது திருக்குறள். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்காயில் வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. சிலகினான் முப்புறம் தீயழச் செற்றவன் நிலையிலா இருவரை நிலைமை கண்டொங்கினான் கலகினார் உறவித்தேன் கமழ்தார் காணப்பேர் தலகினால் வணங்குவார் தவமுடையார்களே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்பது போலவர் வாசல் வகுத்தன ஒன்பது போலவர் மார்பின் நூலிலை ஒன்பது போலவர் கோலக்குழச்சடை ஒன்பது போலவர் வாரிடந்தானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. இனதளவிலிவனதடி இணையுமுடி அரிதுமென இகழும் இருவர் தனதுருவம் அறிவறிய சகல சிவன் மேவுமலை தன்னை வினவில் புனவர் புனமயிலனைய மாதருடு மைந்தரு மனம் புணருநாள் கனகமென மலர்களனி வேங்கைகள் நிலாவு காளத்தி மலையே. மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், இடங்கழி நாயனார், சிவானந்த பரமஹம்சர், ஆல்பானம் ஆறுமுக சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் கானாட்டு முள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆறல் வடிவ கார்த்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. நேமியானும் முகம் நான்குடை என்னெறி அண்ணலும் ஆம் இது என்று தகைந்து ஏத்தப்போய் ஆறழல் ஆகினான் சாமி தாதை சரணாகுமின்று தலை சாய்மினே பூமியெல்லாம் புகழ் செல்வம் மல்கும் புகழூரையே. சிவஞான போதம்.
அவனவளது எனும் அவை மூவினமிகின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாமந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் பாடல் ஒன்பது. முறைமீதெறி அந்தணரும் புலையரும் ஆணுடரெனலின் மொழிந்த ஆணும் செரிமலப்பன்றியும் மிருகமெனப்படும் ஆங்கு அவர் கொலையில் திகழா நிற்கும் நிறைவு நொடு குறைவு என ஆண்பன்றி இவற்று அருங்கொலைகண் நிகழும் பாவம் அறிஞரிவை எனக் கொலைமே அசரம் அதில் குறைதரும் என்று அறிவரன்றே. கை பதிற்றுப்பத்தந்தாதி. எந்தை ஈசன் எழில்குரு ஆகியே வந்து அருள் பெற்றிட வளர் தீபத்தினால் தந்த குரு உனைச் சார்ந்து என் புலப்பகை சிந்திட தொண்டருள் சேர்த்து அருள் செய்குவாய் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் அவர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் மங்கையர்க்கரசி துரை, மலேசியா சுந்தரர் சிவயோக ஆசிரமம் கலைமதி சுந்தரம், காஞ்சிபுரம் புருஷோத்தமன், இலக்கியவியல் கலையரசி, சேகரின் தம்பி கணேஷ்குமார், வணிகவியல் காளீஸ்வரி, பிசிஏ வர்ஷினி ஆகியோரும் மணநாள் காணும் ராமநாதபுரம் ஸ்ரீ சரவணன் சூரிய விகாசினி, ஈரோடு முருகானந்தம் லட்சுமி மனோகரி இணையர், கோவை விஷ்ணு ராகவன் சத்யபிரியா இணையர் ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பேரூர் ஆதீனத்தில் கைலை குருமணி அவருடைய நூற்றாண்டு விழாவும் ராஷ்டிரிய சுயம்சேவ சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவும் ஆதீனங்களுடைய தலைமையிலே மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ்னுடைய பெருந்தலைவர் அவர்களுடைய முன்னிலையிலே பேரூர் ஆதீன வளாகத்திலே நடைபெறுகிறது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.